தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசிபலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம்.
இன்றைய தினம் 22.06.2021 செவ்வாய்க்கிழமை.
இன்றைய தின நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இரண்டாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்துள்ளார். சுக்கிர பகவானின் அனுகூலம் இன்று சிறப்பாக அமையப்பெற்றுள்ளது. இன்றைய தினம் திருமண வாய்ப்புகள் கைகூடி வருவதால் நீங்கள் திருமண முயற்சிகள் அனைத்தையும் மேற்கொண்டால் கண்டிப்பாக வெற்றிகரமாக முடியும். உங்களுக்கோ அல்லது உங்களது குழந்தைகளுக்கோ திருமணத்தை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நீங்கள் ஈடுபட்டால் கண்டிப்பாக ஒரு சுபகாரிய தேதி குறிக்கும் அளவிற்கு ஒரு நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். உங்களது மன தைரியமும் தன்னம்பிக்கையும் இன்று மிகவும் அதிகரிப்பதால் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். மருத்துவர்கள் மற்றும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட அனைத்து துறையில் உள்ளவர்களுக்கும் இன்று மிகவும் யோகமான நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு சேமிப்பு கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். நீங்கள் இதுவரை சேர்த்து சேமித்து வைத்திருந்த பணங்கள் மூலமாக நீங்கள் இன்று மனமகிழ்ச்சி பெறுவீர்கள். அவசர தேவைகளுக்கு அவற்றை நீங்கள் பயன்படுத்துவதால் உங்களுக்கு மிகுந்த மனமகிழ்ச்சி உண்டாகும். உங்களது கொள்கைகளில் நீங்கள் இருந்த உறுதியை இன்று சற்று தளர்த்தி கொள்வீர்கள் அல்லது கைவிட்டு விடுவீர்கள். பொதுப்பணிகள் மற்றும் சமுதாய பணிகளில் இன்று உங்களுக்கு அதிக ஈடுபாடு, ஆர்வம் ஆகியவை ஏற்படும் நாள். அடுத்து நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் இன்றைய தின நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று மிகவும் கோபப்படும் நாளாக அமைந்துள்ளது. எனவே நீங்கள் உங்களது கோபத்தை கட்டுப்படுத்தி மனக்கட்டுப்பாடுடன் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். கோபம் கண்ணை மறைக்கும் என்பதால் நீங்கள் பல தீய விளைவுகளை கோபத்தால் சந்திக்க நேரிடலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த மருத்துவம் சார்ந்த மருத்துவத்துறையில் பணிபுரியும் அவர்களும் மிகவும் புகழ் பெறுவார்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று 8ஆம் இடத்தில் புதன் ராகு இருப்பதால் உங்களது தொழிலில் உங்களது வாடிக்கையாளர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் சற்று கவனமாக கையாளுங்கள். இன்றைய தினத்தை மேலும் நன்மையாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 9.
நமது துலாம் டுடே ராசிபலன் நிகழ்ச்சியில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா, எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day.